மீட்பரான Jesus வை புகழ்ந்து பாடுவோம். மீட்பின் பாதை வந்ததால் மகிழ்ந்து பாடுவோம். Jesus வுக்கு சாட்சியாக என்றும் வாழுவோம். Jesus வுக்கு சாட்சியாக என்றும் வாழுவோம். அல்லேலூயா. தூய ஆவி பெற்றதால் புகழ்ந்து பாடுவோம். தூய்மை பெற்று வாழ்வதால் மகிழ்ந்து பாடுவோம். Jesus வுக்கு சாட்சியாக என்றும் வாழுவோம். Jesus வுக்கு சாட்சியாக என்றும் வாழுவோம். அல்லேலூயா. மகிழ்ந்து பாடுவோம், மகிழ்ந்து பாடுவோம். புதிய விடியல் என்று காணுவோம். புதிய பாடல் என்றும் பாடுவோம். Test test. உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாக என்னும் மறைபொருளுக்கு அமைய முதல் நிகழ்வாக இங்கே தமிழர் பண்பாட்டின் ஒன்றான வரவேற்புரை. இந்த வரவேற்புரையை வாசிக்க எமது பணியகத்தின் செயலாளர் திரு அமிர்தநாதன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
இறை Jesus வில் பிரியமான அர்ப்பணியாளர் ஜோசப் அவர்களே, தொடர்பாளர் மறை ஆசிரியர்களே, நிர்வாக சபை உறுப்பினர்களே, பங்கு மக்களே மற்றும் எமது ஒளி விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் பெரியோர், பெற்றோர், சிறுவர்கள், சிறுமியர் அனைவருக்கும் எமது தமிழ் Catholic ஆன்மீக பணித்தளத்தின் சார்பில் எனது மாலை வணக்கங்கள். மீண்டும் புதியதோர் ஆண்டில், மீண்டும் புதியதோர் ஒளி விழாவில் மீண்டும் இறை குடும்பங்களாக இணைந்துள்ளோம். வழமை போன்று இவ்வாண்டும் வேதாகமத்தின் வேதாகமத்திலேயே மைய மையப்பொருளை கொண்ட புனித லூக்கா நற்செய்தியிலிருந்து இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனப்படி உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்ற கருப்பொருளுக்கு அமைய இன்றைய ஒளிவிழா நிகழ்வுகள் அரங்கேற இருக்கின்றன. எமது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் அருட்பணியாளர் ஜோசப் அடிகள் அவர்களை எமது பணித்தளத்தின் சார்பில் அன்போடு வருக வருக என வரவேற்கின்றேன். அத்துடன் எமது பணித்தளத்தின் பங்கு மக்கள் மக்களையும் வருக வருக வர இந்நேரத்தில் வரவேற்று நிற்கின்றேன். மற்றும் எமது ஒளி விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் பணித்தளத்தின் வந்திருக்கும் அனைவரையும் பணித்தளத்தின் சார்பில் வருக வருகவென வரவேற்று நிற்கின்றேன். அனைத்து நிகழ்வுகளையும் அமைதியோடு கண்டுகளித்து அனைத்து நிகழ்வுகளையும் உள்வாங்கி பிறருடன் பகிர்ந்து பிறக்கவிருக்கும் பாலக Jesus வின் நல்வாழ்த்தினை கூறி Jesus வின் நாமத்தினாலே கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். நன்றி.
அடுத்ததாக இங்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் அருள்பணி திரு ஜோசப் அவர்களை மேடை அழைக்கின்றேன். அங்கே மண்டபத்தில் இருந்த கரகோஷத்துடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள் அருள்பணியாளர் ஜோசப் அவர்கள். சரி, இனி நிகழ்ச்சிகளுக்கு வருவோம். இந்த மேடையிலே முதலாவது நிகழ்ச்சியை உங்களுக்கு நிகழ்ச்சி தொகுப்பாளராக வழங்குவதற்கு செல்வி ஜெசானா ஜார்ஜ் கிங்கை இந்த மேடைக்கு அழைக்கின்றேன்.
சிறுவர்களை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்ற இறை Jesus வின் வார்த்தைக்கு அமைய முதல் நிகழ்வாக அரங்கேற இருப்பது ஒரு ஆங்கில நடனம். இதில் பங்கேற்பவர்கள் Praveena Arasaratnam, Emelda Ravindran, Kevin Victor, Sarani Jeevakumar, Anjani Jeevakumar. இதை நெறிப்படுத்தியவர் திருமதி கிளியோ ரவீந்திரன்.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. Good tidings to you wherever you are. Good tidings for Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. Good tidings to you wherever you are. Good tidings for Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. Good tidings to you wherever you are. Good tidings for Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry And a Happy New Year. Good tidings to you wherever you are. Good tidings for Christmas and a Happy New Year. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.
யாதும் நம் ஊரே யாவரும் கேளீர் என்னும் புதிய உலகம் அமைய வரம் வேண்டி இறைவனை நடனமாடி மகிழ்விக்க வருகின்றார்கள் விதுஷா தர்மலிங்கம், ஸ்ரீநிதி சுரதா, சங்கரி சத்யசீலன், திவ்யா கனகசபேஷன், கீர்த்திகா கதிர்காமநாதன். இதை நெருப்படுத்தியவர் சபிதா தேவதாசன்.
தீபத்தை ஏற்றி வைத்தேன் திருவருளே, தீபத்தை ஏற்றி வைத்தேன் திருவருளே, உன்னை தெண்டனிட்டே பணிந்தேன் வரமருளே. தீபத்தை ஏற்றி வைத்தேன் திருவருளே. கீதத்தில் உன்னை ஏத்தி பாடுகிறேன், ஆ, கீதத்தில் உன்னை ஏத்தி பாடுகிறேன், உந்தன் பாதத்தில் துணை வேண்டி நாடுகிறேன். இங்கு யாதும் நம்மூரே யாவரும் கேளிர் என்னும் புதிய நல்லுலகம் அமைய, இங்கு யாதும் நம்மூரே யாவரும் கேளிர் என்னும் புதிய நல்லுலகமைய, உம் வேதமே உயர்ந்த பாதை என்றறிந்து உனதொளியில் துணிந்திடவே துலங்கிடவே தீபத்தை ஏற்றி வைத்தேன் திருவருளே, உன்னை தெண்டனிட்டே பணிந்தேன் வரமருளே. தீபத்தை ஏற்றி வைத்தேன் திருவருளே.
திம்மி தச்சொன்னு தச்சம். ததிர்மிதாம் ததிர்மிதாம் ததிர்மிதாம்.
அற்புத கலைஞனையா இறைவா, அற்புத கலைஞனையா இறைவா, நீ அற்புத கலைஞனையா இறைவா, நீ அற்புத கலைஞனையா இறைவா. உன் படைப்பினில் மனிதம் உயர் பெருமையா, அற்புத கலைஞனையா இறைவா, உன் படைப்பினில் மனிதம் உயர் பெருமையா, அற்புத கலைஞனையா இறைவா, இறைவா. உடலொன்று அழகாய் உருவமதாய், ஆ உடலொன்று அழகாய் உருவமதாய், உடலொன்று அழகாய் உருவமதாய், நல் உள்ளமொன்றை அதற்குள் பதுக்கி வைத்தாய். உடலொன்று அழகாய் உருவமதாய், நல் உள்ளமொன்றை அதற்குள் பதுக்கி வைத்தாய். ஆசை பாசம் கருணை கோபம் என்றே எல்லாம், ஆசை பாசம் கருணை கோபம் என்றே எல்லாம் வியந்திடும் வகையில் பொருத்தி வைத்தாய். நாம் வியந்திடும் வகையில் பொருத்தி வைத்தாய். நீ அற்புத கலைஞனையா இறைவா. ஆ. ஆணையும் பெண்ணையும் இணைத்து விட்டாயங்கு வெட்கமும் வினோதமும் சேர்த்து விட்டாய். ஆணையும் பெண்ணையும் இணைத்து விட்டாயங்கு வெட்கமும் வினோதமும் சேர்த்து விட்டாய். தவறிலே பயமோ தாழ்விலே வீரமோ செருக்கினை வெறுக்கும் தன்மையும் தந்தாய். தவறிலே பயமோ தாழ்விலே வீரமோ செருக்கினை வெறுக்கும் தன்மையும் தந்தாய். கவலைகள் மறந்து சிரிக்க வைத்தாய். கடமைகள் செய்வதில் சாந்தியை தந்தாய். கவலைகள் மறந்து சிரிக்க வைத்தாய். கடமைகள் செய்வதில் சாந்தியை தந்தாய். உயிரை கொடுத்தும் உரிமை காக்கும் உணர்வை எம்மில், உயிரை கொடுத்தும் உரிமை காக்கும் உணர்வை எம்மில் பயிராய் வளர விதையாய் தந்தாய். பயிராய் வளர விதையாய் தந்தாய். அற்புத கலைஞனையா இறைவா, உன் படைப்பினில் மனிதம் உயர் பெருமை ஐயா. அற்புத கலைஞனையா இறைவா. கருணை கோபம் வியப்பு வெட்கம் பயம் வீரம் வெறுப்பு சிரிப்பு சாந்தம் சாந்தம் சாந்தம்.
இந்த மேடையிலே அடுத்த நிகழ்வாக ஆண்டவரே எல்லா இனத்தரும் உமக்கு சான்று பகிர்வார்களா என்று உரையாட இந்த மேடையிலே செல்வன் சுவில்சன் ஜார்ஜ் கிங்.
அருத்தந்தை திரு ஜோசப் அவர்களே, இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் என் அன்புக்குரிய பாசத்துக்குரிய சகோதரங்களே, Jesus வின் ஒளி எமது மக்கள் ஒவ்வொருவரின் உள்ளங்களிலும் ஒளிர வேண்டும் என்பதற்காக எமது சமாதானத்தின் தேவதா மெசியாஸ் மீட்பர் மத்தியில் பிறந்துள்ளார். Jesus வின் பிறப்பை எல்லோரும் ஒன்று கூடி Christmas என்று கொண்டாடுகிறோம். கடவுளின் அன்பு மின்சாரம் போன்றது. நீதி மகத்தான பர்வதங்கள் போலவும் மகா ஆழமாகவும் உள்ளது. மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரைக்கும் பிரகாசிக்கிறது போல மானிட மகன் வருகையும் இருக்கும். வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆனால் வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை. உம் வாழ்க்கையும் கையிலா? சென்ற வாழ்க்கையை சற்று நினைத்துப்பார். நீ என்ன சாதித்து விட்டாய்? உனக்காக நீ என்ன தேடிக்கொண்டாய்? நீ தேட வேண்டியது ஒன்று மட்டும்தான், அதுதான் மற்றவர்களை மதிக்கத்தக்க வகையில் நீ உருவெடு. அதுவே உன் வாழ்க்கையின் சிகரம். கடவுளின் அன்பை பெற வேண்டுமானால் அது பணியாகவும் பாசமாகவும் பிறரை நேசிக்கிறதாகவும் மற்றவர்களின் எதிர்பார்ப்பை எதிர்பாராமல் சேவை செய்ய வேண்டும். நாங்கள் சமுதாய எங்களுடைய சமுதாயத்தை உருவாக்க வேண்டுமானால் ஜாதி வெறி, மதவெறி, வெறுப்பு, தற்பெருமை, பொறாமை இல்லாமல் ஒற்றுமையாக மற்றவர்களுடைய உணர்வை உணர்ந்து ஒரே குடும்பமாக வாழ அனைவரும் பாடுபடுவோம். நமது நாட்டில் பாதிக்கப்பட்ட இல லட்சக்கணக்கான மக்கள்களை இந்த வேளையில் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக மன்றாடி உங்கள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி, ஆண்டவரே எல்லா இனத்தவரும் உமக்கு சான்று பகவார் ஆக. நன்றி.
Test test. இங்கே ஒரு படிவம் ஒன்று எமது பணியகத்தின் அருள் தந்தை ஆண்டனி பெனட் அவர்கள் என்னிடம் அனு அனுப்பியுள்ளார்கள். இந்த படிவத்திலே உங்களுக்கு முடிந்த நிதி உதவிகளை செய்யுமாறு அவர் என்னுடன் என்னோடு தொலைபேசி மீதும் கதைத்த போது வேண்டிக் கொண்டார். இந்த நிதி உதவிகளை செய்து இந்த நிதி அவ்வளவும் நாட்டிலுள்ள மக்களுக்கு அனுப்பப்படும் என்பதை தாழ்மையுடன் அவர் தெரிவித்துக் கொள்கின்றார். நன்றி. அத்தோடு இங்கே உங்களுக்கு அதிர்ஷ்ட லாப சீட்டு காத்திருக்கின்றது. அநேகமாக ஏழு இல்லை எட்டு பரிசு என்று நினைக்கிறேன் இன்றைக்கு. ஆகவே உங்கள் அதிர்ஷ்டங்களை சரிபார்த்து கொள்ளுங்கள். நான் அதை பற்றி மீண்டும் உங்களுக்கு அறிவிப்பேன். நன்றி.
நாளெல்லாம் கடவுளையே நம்புங்கோ, பசியும் இல்லை தாகமும் இல்லை என்ற பாடலுடன் அழகாக நடனம் தர வருகின்றார்கள் அனோஜன் மனோகரன், டெல்சன் ஜெயபால், பிரவீனா அரசரட்னம், அனட் ஜூலியா வின்சன், ஆன் ரெக்ஷிகா வெக்டர், அஞ்சனி ஜீவகுமார், அகிஷா பிலிக்ஸ்ராஜ், ஆகாஷ் பிலிக்ஸ்ராஜ், மெலனி அமிர்தநாதர், ரெஷோன் நிஜூமன், செனுலா ஆண்டன். இதை நெருப்படுத்தியவர் திருமதி அருள்தாசன். தயவு செய்து நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது அமைதியாக.
தையாரே தையாரே தையர தையா தையர தையா தையாரே தையாரே தையர தையா தையர தையா தையாரே தையர தையா தையாரே தையர தையா தையாரே தையாரே.